இலங்கையில் மிகவும் ஆபத்தான பயங்கரவாத குழு இன்னும் அனுரகுமாரவுடன் உள்ளது. அதனை கூறுவதற்கு நாம் பயப்பட வேண்டுமா என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார கேள்வி எழுப்பியுள்ளார். சிறையில் இருந்து பிணையில் விடுவிக்கப்பட்ட பின்னர் ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
මම බරපතල හෙළිදරව්වක් කළා ලංකාවේ ක්‍රියාත්මක වන ඉස්ලාමීය අන්තවාදී සංවිධාන කල්ලි විස්සක පමණ. ඒ අන්තවාදී මරාගෙන මැරෙන අයිඩියොලොජි එකේ නැත්නම් ඒ මතවාදයේ ඉන්න කල්ලි ඔක්කොම ඔබතුමාලගේ ආණ්ඩුවට සහයෝගය දෙනවා, කරුණාකර ඔබතුමාලා හදන්න යන වැඩපිළිවෙලට සහයෝගය දෙනවා, පරිස්සම් වෙන්න කියලා ඉල්ලීමක් කළා.
தற்போதைய அரசாங்கத்தில் பலர் முஸ்லிம் தீவிரவாதத்தை வளர்ப்பதில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளனர். இலங்கையில் செயற்படும் பல இஸ்லாமிய தீவிரவாத குழுக்கள் தற்போதைய அரசாங்கத்துக்கு ஆதரவளிக்கின்றன. ஈஸ்டர் தாக்குதலுக்கு முன்பே நாங்கள் பேராயர் மெல்கம் ரஞ்சித்தை சந்தித்து விரிவான கலந்துரையாடல்களை நடத்தினோம். சாத்தியமான அச்சுறுத்தல் குறித்து அவருக்கு எச்சரித்தோம். ஆனால் அவர் எங்கள் எச்சரிக்கைகளை புறக்கணித்து விட்டார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் என்ற வகையில் தாக்குதல் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரிவிக்க எங்களுக்கு அதிகாரம் இருந்தது. ஆனால் நாட்டின் பாதுகாப்பு படைகளை கட்டுப்படுத்த எங்களுக்கு அதிகாரம் இல்லை. உளவுத்துறை நிறுவனங்களால் கூட அணுக முடியாத பல ரகசிய தகவல்களை நாங்கள் பெற்றுள்ளோம். இந்த தாக்குதல் குறித்து இரண்டாயிரத்து பதினான்கு முதல் நான் எச்சரித்து வருகிறேன். அந்த நேரத்தில் நான் சம்பந்தப்பட்ட அரசாங்க தலைவர்களுக்கு பதினேழு கடிதங்களை அனுப்பினேன். நாட்டில் வேறு பல தீவிரவாத குழுக்கள் தோன்றுவது குறித்தும் நான் கவலை தெரிவித்தேன். கோட்டாபய ராஜபக்ஷ அரசாங்கத்தின் கீழ் நிறுவப்பட்ட ஒரே நாடு ஒரே சட்டம் என்ற ஜனாதிபதி செயலணி மூலம் தொடர்ச்சியான மத தீவிரவாத குழுக்கள் பற்றிய விரிவான தகவல்களை நாங்கள் கண்டுபிடித்தோம். அரசாங்கத்தின் எந்த உதவியும் இல்லாமல் இந்த தகவல்கள் அனைத்தையும் நாங்கள் சுயாதீனமாக சேகரித்தோம். நாட்டின் இன ஒருமைப்பாட்டை பாதுகாக்கும் நலன்களுக்காக நாங்கள் அதை செய்தோம். நாங்கள் இறுதியாக அறிக்கையை சமர்ப்பித்தோம். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றார்.
දැන් කතෝලික වෙන්න පුළුවන්, ක්‍රිස්තියානි වෙන්න පුළුවන්, මේ හැමෝගෙම වෛරය කාටද ඇවිල්ලා තියෙන්නේ දැන්? දැන් මේ බුදු බල සේනාව, මේ ඥානසාරණ, මේ අපි බෞද්ධ සමාජය තමයි මේ දොස් කියන්නේ ඔක්කොම.